இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கன்னி ராசி. கன்னி ராசின்னு சொல்லும் போதே நல்ல ஒரு பண்பு, மற்றவங்க மெச்சிக்கிற மாதிரி இவங்களுடைய நன்னடத்தை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு செயலில் இறங்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப திறமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் பொறுமையாகவும் திட்டமிட்டு ஒவ்வொரு காரியங்களையும் செய்யக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். கடினமான உழைப்பாளிகள், பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி இந்த கன்னிராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த கன்னிராசி என்பர்களுக்கு பெரும்பாலும் உறவுகளால் பிரச்சனை வரும். 90% பார்த்தீங்கன்னா உறவுகளால் இவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் கெட்ட பேரோ பிரச்சனையோ வரும். இவங்களுக்கு நட்பு வட்டாரம் அதிகம், நிறைய சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால புத்திசாலித்தனம் அதிகம் நிறைந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் பகவான் ஆட்சியும் உச்சமும் பெறக்கூடிய ஒரு ராசி. அதனால் இவங்களுக்கு புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கிறார் அப்படின்னா தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு அமையும். வாழ்க்கையை ஒரு முழு சுகபோகத்தோடு வாழணும் அப்படின்னு வாழக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இயற்கையை அதிக நேசிக்கக்கூடியவங்க, வாழ்க்கையை முழுவதுமே ரொம்ப யோகமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கள இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப விவேகமானவங்க, ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. பெரும்பாலானவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் பார்த்திங்கன்னா சிவந்த நிறமுடையவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பான எண்ணம் கொண்டவங்க, தனக்குன்னு ஒரு லட்சியத்தை வகுத்து அதற்கேற்றாற்படி வாழக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்திலையுமே கெட்டிக்காரத்தனமாக இருப்பாங்க. எதுலேயும் ஏமாந்து போக மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் தோற்று போக மாட்டாங்க. ரொம்ப சிக்கனவாதிங்க. ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அது தெரியாது அப்படின்னு விட மாட்டாங்க. எல்லாத்தையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கன்னிராசி என்பர்கள் தான். நல்ல ஒரு தகுதி உடைய, நல்ல ஒரு திறமை உடைய ஒரு ராசி இந்த கன்னி ராசி தான். புது புது யுக்திகளை பயன்படுத்தக்கூடியவங்களும் இந்த கன்னிராசி என்பர்களாக. பேச்சு சாமர்த்தியம் உங்களுக்கு சிறப்பாக வரும். அதிக பேர் பார்த்திங்கன்னா அந்த கன்னிராசி என்பர்கள் வேகம் விவேகம் அதிகம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவர்கிட்டும் அதிக ஆசை அன்பு வைத்திருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. கணிதத்தில் அதிக ஈடுபாடு உடையவங்க அப்படின்னா இந்த கன்னிராசி என்பர்களை சொல்லலாம். பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர் விஞ்ஞானத்தின் மீது அதிக ஈடுபாடு உள்ளவங்களாகவும் அதன் மீது ஆர்வம் உள்ளவங்களாகவும் இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. ஆளுமை திறன் இவங்களுக்கு சிறப்பாக வரும். கன்னிராசி பெண் ராசி அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு ஆளுமை திறன் வராது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஆளுமை திறன் அருமையாக வரும். பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர்கள் உங்களுடைய தாயாரை வழிபடுங்க. உங்களுடைய தாயாருடைய அன்பு பரிபூரணமாக உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற அடி எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். உங்களுடைய குலதெய்வம் கூட ஒரு பெண் தெய்வமாக, குறிப்பாக ஒரு ஆக்ரோஷ தெய்வமாக இருக்கும். உங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, இதெல்லாம் வந்து பொதுவான குணங்கள். இது வரைக்கும் நாங்கள் கன்னிராசி அன்பர்களுடைய இயல்பு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் சொன்னோம். இனி வருகின்ற நாட்கள் இந்த கன்னிராசி அன்பர்களுடைய கிரக அமைப்புகளை வைத்து சொல்லும்போது என்னென்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும், உங்களுடைய கிரக அமைப்பு தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறார். அதே நேரம் அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்குது, உங்களுடைய ராசியில் இருக்கிறார். பண வரவு ஒரு பக்கம் வந்தாலும் கூட மறுபுறமே பார்த்திங்கன்னா விரயமும் கூடவே வரும். இழப்புகளும் எதிர்பாராத சின்ன சின்ன குறுக்கீடுகளும் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு வரும். யாரை நம்பியும் எதையுமே இந்த காலகட்டத்தில் செய்ய முடியாது. கொஞ்சம் கவனமாக செயல்படணும். திட்டமிட்டு காரியங்களை திசை மாட்டிடுவாங்க. நீங்கள் ஒரு மாதிரி பிளான் போட்டு ஒரு விஷயத்துக்காக போயிட்டுருப்பீங்க, ஆனால் உங்களையே அறியாமல் திட்டமிட்டு வேறு பக்கம் உங்களை திசை திருப்பிட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக செயல்படணும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன சோதனைகளும் பிரச்சனைகளும் உங்களை தேடி வரும். அதே மாதிரி சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்கு இந்த காலகட்டத்தில் படாத பாடுபட வேண்டியும் ஒரு சூழ்நிலை இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஏற்படும். உங்களுடைய துணிவும் தன்னம்பிக்கையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். வரவை காட்டிலும் இந்த காலகட்டத்தில் செலவு அதிகமாக வரும். ஏன்னா கடக ராசியில் சுக்கிரன் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்தில் வரும்போது ரொம்ப அருமையான நேரம். பொதுவாகவே லாபாதிபதி வலுவாக இருக்கிறதுனால எந்த காரியமே உங்களுக்கு இறங்குனீங்கனாலும் உங்களுக்கு வெற்றி தான். அந்த அடிப்படையில் தொட்ட காரியமெல்லாம் ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். தொல்லைகள் தந்த எதிரிகள் கூட இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு ஆடை ஆபரணங்கள் சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மேல் அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். மேல் மட்டத்திலேருந்து ஏதாவது மேல் அதிகாரியோ அல்லது மேல் தலைவரோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க மூலிமா ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். உயர்மட்ட தலைவர்களுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். எதிர்காலம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் செலவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசியல் களத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பணி நீக்கம் செய்யப்பட்டவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் மீண்டும் போய் பணியில் சேரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். ஏன்னா சிம்ம ராசியில் புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் விரயஸ்தானத்தில் வரும்போது பல வழிகளை விரயங்கள் ஏற்படும். பயணங்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் ஏற்படும். காலையில் ஒரு ஊர், மதியம் ஒரு ஊர், மாலையில் ஒரு ஊருங்கிற மாதிரி அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை, அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் அதனால் வருமானம் அதிகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவு தான். ஆரோக்கிய சீர்கேடு ஏற்படும். அதேமாதிரி உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த கன்னிராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில். நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க கிட்ட மட்டும் மனம் விட்டு பேசுங்க. எல்லாருக்கிட்டையும் மனம் விட்டு பேச வேண்டாம். நாடு மாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்யறதுல சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் வரும். வெளிநாட்டில் உள்ளவங்க வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். விரும்பிய இடத்துக்கு வேலை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசியல் களத்தில் இருக்கிறவங்க மக்களுடைய செல்வாக்கை வைத்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன்னுக்கு வரலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த கன்னிராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் துலா ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3, 8 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தனஸ்தானத்தில் தன் வீட்டை தானே பார்க்க இருக்கிறார். அதனால் சொந்தக்காரங்களால் நிறைய நன்மைகள் கிடைத்தாலும் கொஞ்சம் இடர்பாடு, கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலையும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எல்லா விஷயத்திலும் இறங்கும் போதும் அலட்சியமாக இருக்க வேண்டாம், கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய ஒரு நபராக இந்த கன்னிராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வருவீங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் விரயஸ்தானம் 12ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிப்பதனால அவரோடு கூட நாணமோட்சக்காரகன் கேதுவும் இணைந்திருக்கிறதுனால திடீர் திடீர்னு சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள், செலவுகள் இதெல்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரம் காட்டாமல் கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய பிரச்சனையோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வராது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கையிருப்பு கரையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும். சத்ரு ஜெயஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னா கூட நோய் பாதிப்பு இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. எதிரிகளுடைய தொல்லை, வீண் பிரச்சனை, வியாபாரத்தில் விரயம், இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் யோகக்காரகன் ராகு சஞ்சரிக்கிறதுனால எடுக்கிற வேலையெல்லாம் ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். நம்பிக்கை தைரியம் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள், போட்டிகள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன்னே நின்று அந்த பிரச்சனையை சரி பண்ணிடுவீங்க. ஆனால் அந்த பிரச்சனை சரியாயிரும், அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஆனால் வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு சின்ன கெட்ட பேர் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஜீவஸ்தானத்தில் குரு 2, 4 ஆகிய 6 ஆகிய இடத்த பார்ப்பதனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஆரம்பமாக போகுது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பணப்புழக்கம் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் பணத்தை கரெக்டாக செலவு செய்யணும், திட்டமிட்டு செலவு செய்யணும். இல்லைன்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை தைரிய வீரிய பராக்கிரமகாரகன் செவ்வாய் ராசிக்குள்ளே செஞ்சிருக்கிறதுனால அவசர முடிவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். விரயஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் வரும். கவனமாக இருக்கணும். இன்னுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்க வெள்ளிக்கிழமையில் அம்பிகைக்கும் அன்னை மகாலட்சுமி தாயாருக்கும் ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் படிப்படியாக குறையும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். Thank you.